ஒரு அவுட்டோர் சேர் உண்டு. ஆனா இது வந்து ஒரு டூ இன் ஒன்.
நார்மலாக furniture ஐட்டங்களில் நார்மலாக முப்பது வீதம்லேருந்து முப்பத்தஞ்சு வீதம் எல்லாம் போகுது. எலக்ட்ரானிக் ஐட்டத்துக்கு நாற்பத்தஞ்சு வீதம் மட்டும். அதிகமான ஆட்கள் விரும்பி எடுக்கிறது இது.
அதான் அந்த கேர்ள்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா கூட பிடிக்கும். நீங்க மேக்கப் பண்ணி வலிக்கிறேன்னா அதுல இருந்து வடிவா வலிக்கிட்டு.
ப்ரொமோஷனுக்காண்டி நான் ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணி செய்தது பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கஸ்டமர் நான் இப்போ சப்ளை
ஓகே, இது என்ன விலை?
ரெண்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் ரூபாய்.
இது ஸ்மார்ட் tv என்ன
ஸ்மார்ட்.
பாருங்க, ஆறு கதிரையோட ஒரு அழகான டைனிங் டேபிள் இருக்கு. அறுபத்தெட்டாயிரத்தி எழுநூறு ரூபா. இந்த மூன்று செட்டும் பெறும், இந்த ஸ்டூலும் பெறும்.
ஓ நார்மலாக இனோவெக்ஸ் ஃப்ரீ fridge எல்லாம் மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட்லாம் போகுது எல்லாம். இது வந்து ஆறுக்கு நாலு எம்டிஎஃப் போர்டு. இது வந்து எங்கள்கிட்ட ஃபேக்ட்ரிலேயே செய்தது.
அது முதல் ப்ரைஸ் வந்து நாற்பத்தி மூவாயிரம் ரூபா. இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணி வந்து முப்பத்தி நாலாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு இருக்கு. பார்த்தீங்கன்னா டீயோ சாப்பாடு ஊற்றுனா வந்து இலகுவா வந்து துறைச்சி பாருங்க, ஈஸியா இருக்கு, நல்லா
வாடிக்கையாளர் இருக்கிற கஸ்டமருக்கு நாங்கள் ஏதாவது பெனிஃபிட் செய்யணும்ன்றக்காண்டி இந்த கபோர்ட் வந்து நார்மலா இப்போ ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு ரூபா போகுது.
ரைட்டு.
எங்களோட வாடிக்கையாளர் கஸ்டமருக்கு மட்டும் நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்துக்கு இது ஸ்பெஷல் ப்ரொமோஷன்ல கொடுத்து கொண்டிருக்கோம்.
ஒரு வீட்டுக்கு தேவையான தளபாட பொருட்கள், இலத்திரனியல் பொருட்கள், சமையலறை பொருட்கள் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கு. அதுவும் வந்து பத்து வீதம் முதல் நாற்பத்தி ஐந்து வீதம் வரை விலக்கழிவோட வித்து கொண்டிருக்காங்க. அது எங்கேன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல சுண்ணாகத்துல கே கே எஸ் வீதியில அமைந்துள்ள இயூடி தளபாட விற்பனை நிலையத்தை தான் நிற்கும். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் கே கே எஸ் வீதியில உள்ள எம்எம் வெட்டிங் ஹால், அதற்கு நேர் எதிராக இந்த இயூடி தளபாட விற்பனை நிலையம் அமைஞ்சிருக்கு. வாங்க உள்ள போய் எப்படி என்ன பொருட்கள் இருக்குது, எவ்வளவு விலைக்கள் இருக்குது, என்னென்ன விலையில சாமான் வைக்கிறோம் அறிஞ்சு கொள்ளலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பாத்தீங்கன்னா எல்லா பொருட்களுக்குமே வந்து பத்து முதல் நாற்பது வீதம் வந்து விலக்களை கொடுத்து வைக்கிறோம். வணக்கம் அண்ணா, உங்க பேர் என்ன?
வணக்கம் சார். நிஜம்.
எவ்வளவு இந்த கடை நடத்துறீங்க?
இந்த கடை இதுல ஓப்பன் பண்ணி எட்டு வருஷம் ஆகுது.
ஓகே
எங்க இதோட இருபத்தெட்டாவது ஆனிவர்சரி கொண்டாடுறோம்.
ஆ ஓகே. அதுக்காண்டி அந்த ஆஃபர் கொடுத்துருக்கீங்க.
இந்த ஆஃபர் நார்மலாக furniture ஐட்டங்களில் நார்மலாக முப்பது வீதம்லேருந்து முப்பத்தஞ்சு வீதம் எல்லாம் போகுது.
என்ன மாதிரி ஆஃபர் கொடுத்துருக்கீங்க? ஆ
எலக்ட்ரானிக் ஐட்டத்துக்கு நாற்பத்தஞ்சு வீதம் மட்டும் டிஸ்கவுண்ட் போகுது.
சரி, பாப்போம் என்ன ஆஃபர் இருக்குன்னு.
பார்ப்போமா?
இல்லை பார்த்தீங்கன்னா இனோவேக்ஸ் இந்த fridge இருக்குது. ஆனால் இதுக்கு நம்ம இதுக்கு ஆஃபர் இருக்கா இந்த மாதிரி?
ஓ நார்மலாக இனோவெக்ஸ் ஃப்ரீ fridge எல்லாம் மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட்லாம் போகுது எல்லாமே.
இங்கே பார்த்தீங்கன்னா தளவாடங்கள் மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக் பொருட்களும் இருக்குது. பார்த்தீங்கன்னா fridge, washing machine, fan, iron box, rice cooker சகலமே இருக்குது. மற்ற உங்கள்ட்ட என்னென்ன fridge இருக்கு? இனோவேக்ஸ் இருக்குது, வேறு பேனசோனிக் இருக்குண்ணே.
இனோவெக்ஸ் மற்றது பேனசோனிக் இருக்குண்ணா.
இதுக்கெல்லாம் வாரண்டி என்ன மாதிரி என்ன?
வாரண்டி டென் இயர்ஸ் வாரண்டி இருக்குது எல்லா ஃப்ரிட்ஜுக்குமே.
டென் இயர்ஸ் வாரண்டி என்ன? ஓகே
நார்மலாக வாரண்டி சர்வீஸ் எல்லாம் அவங்க ஜெனுவனாக உங்களோட வீட்டையே வந்து பார்ப்பாங்க.
ஆ ரைட் ஓகே. பார்த்தீங்கன்னா அலுமாரிகள் இருக்குது. பாப்போம். இது இந்த அலுமாரி என்ன மாதிரி என்ன? எம்ஆர்பி போட்டிருக்கீங்க, டிஸ்கவுண்ட் கூட என்ன?
இது ஆறுக்கு நாலு சைஸ் என்ன, டபுள் டோர், ஃபுல்லாக ஸ்டீல்.
ஓகே ஓகே ஃபுல் ஸ்டீல் என்ன? பார்த்தீங்கன்னா அது முதல் ப்ரைஸ் வந்து நாற்பத்தி மூவாயிரம் ரூபா. இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணி வந்து முப்பத்தி நாலாயிரத்தி நானூறுவாய்க்கு இருக்குது. பாருங்க, உள்ள பார்க்கணும் பாருங்க அப்படின்னு சொல்லி.
அது மாதிரி நல்ல ஒரு உள் இதுக்கு லாஜிக்கு மேலே லொக் வரும். இந்த ப்ரைஸ் வந்து இப்போ உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கழிச்சு முப்பத்தி நாலாயிரத்தி நானூறுரூவா போட்டிருக்கு. முதல் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணாயிரத்துக்கு மேலே வெளியில் எல்லா இடமும் இருக்குது. இப்போ உங்களுக்கு டிஸ்கவுண்டோட முப்பத்தி நாலாயிரத்தி நானூறுரூவா. பார்த்தீங்கன்னா இந்த முதல்ல பார்த்தோன்னா பிடிச்சிருக்கணும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாருங்க. ஓகே, இது வந்து இருபத்தி நாலாயிரம் ரூபா எம்ஆர்பி மேல் போட்டுக்கணும். இப்போ வந்து டிஸ்கவுண்ட் கழிச்சு இருபத்தோராயிரத்தி முந்நூறுரூவா. நல்லா இருக்கு அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள். இது என்ன இதில் பூட் என்ன மாதிரி என்ன இது?
இது வந்து மலேசியன் போர்டுன்னு சொல்லி மெலமன் போர்டுன்னா இது போர்டாலே ஃபுல்லாக ஆனது.
ஆ ரைட் ரைட்
இப்போ இதுல வந்து கலர்ஸ் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல கலர்ஸ் டிஃப்ரெண்ட் சைட் கலர்ஸ் இருக்குங்க.
ரைட் ரைட். இதில் இது மாதிரி சேம் இதுதானே சேம் போர்டு.
ஓ சேம் போர்டு தான்.
ஓகே,
ஆனால் இது கொஞ்சம் ஃபுல் ஸ்கிரீன் மிரர் உள்ளது.
ஃபுல்லாக இந்த பார்க்கலாம் படி கண்ணாடி ஃபுல்லாக நல்ல இதாக இருக்கும். இது வந்து டிஸ்கவுண்ட் கழிச்சு வந்து முப்பத்தொராயிரத்தி எண்ணூறுரூவா போட்டிருக்கு. இந்த ப்ரைஸ் எங்க காட்டுங்க காட்டுங்க. பாருங்க, எம்ஆர்பி வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு முப்பத்தேழாயிரத்தி எண்ணூறுரூவாய் கிடைக்குது. அது மாதிரி இங்கே இந்த பக்கம் டபுள் இது ஃபுல்லாக இருக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இது வித் ஸ்டூலோட இருக்கு.
ஆ ரைட், ஸ்டூல் இருக்கு. நீங்கள் இப்போ கேர்ள்ஸ் ஆக்கள் யாரும் இந்த வலிக்கிறேன்டா இதுல இருந்தே வடிவா இருந்து வலிக்கலாம். நல்லா இழுத்து சீவி வழியாக வலிக்கிற இந்த வலிக்கிறது நல்லா அழகா இருக்குது, நல்லா இருக்கு. இது இந்த ப்ரைஸ் என்ன?
இது பெஸ்ட் ப்ரைஸ். இது வந்து இப்போ டிஸ்கவுண்ட் கழிச்சு ப்ரொமோஷன்ல போகிற ப்ரைஸ்னா இருபத்தோராயிரம். நார்மலாக எம்ஆர்பி இருபத்தாறாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு கொடுக்க வந்துருந்தாங்க.
ஓகே ஓகே,
இந்த ப்ரொமோஷன் ப்ரைஸின் படி இருபத்தோராயிரத்துக்கு கொடுக்கணும்.
நல்லா இருக்கு.
அதிகமான ஆட்கள் விரும்பி எடுக்கிறது இது.
அதான் அந்த கேர்ள்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா கூட பிடிக்கும். நீங்க மேக்கப் பண்ணி வலிக்கிறேன்டா அதுல இருந்து வடிவா வலிக்கிட்டு கூடியதா இருக்கும். இது பூட் வேறு என்ன?
இதுவும் அதே போர்டு தான். அது அந்த அடிக்கிற ஸ்டிக்கர் கலர்ஸ் வித்தியாசம் டிஃப்ரெண்ட்.
ஆ ஓகே ஓகே.
மற்றது அது வந்து ரியல் போர்டு தேக்கு.
ஆ இது தேக்கு இல்லையா? பாருங்க, தேக்கில் இருக்குது. இந்த ப்ரைஸ் வந்து டிஸ்கவுண்ட் போகிற வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறுரூவா ஒரிஜினல் தேக்கில் இருக்கு.
எங்கள்கிட்ட பிஎஸ் ஸ்டார் இருக்கு, கிங் ஸ்டார் இருக்கு, ஜிஎஸ் இருக்கு, மற்றது உடம் இருக்கு, மற்ற எங்கள்கிட்ட யூடி ஃபேக்டரியில மேனுஃபேக்சர் பண்ற கபோர்ட் ஐட்டங்களும் இருக்கு.
ஆ
எங்கள்கிட்ட எங்களோட ஃபேக்டரி இங்கே புன்னால கட்டுவாங்க இங்கே கொண்டு இருக்கு.
அவங்களோட ஃபேக்ட்ரி இங்கே இருக்கா? இங்கே வச்சு. ஆ ஓகே ஓகே. அங்கே என்ன பேர்ல அடுத்தவங்க சரிங்க.
அங்கிருந்து செய்யறோம் சாமான்.
ஓகே ஓகே. இது என்ன சாமான்? இது என்ன இது இந்த?
இது வந்தோன்னா டபுள் டோர் கபர்ட் ஆறுக்கு மூணு சைஸ்.
ஓகே,
இதுக்கு உள்ள வந்து உள்ள ஹேங்கர் டைப், மற்றது ஒரு ட்ரோயர் வரும். அதை விட உங்களை உடுப்பு எல்லாம் மடக்கி வைக்கக்கூடிய மாதிரி ஒரு நாலு நாலு தட்டு வரும். இதுல
பார்த்தீங்கன்னா உடுப்பு ஐமணி கூட அப்படியே கங்கரில் கொழுவி வைக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி கேப்பும் இருக்குது. மற்ற மடிச்சு வைக்க இதாக இருக்குது. இந்த டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வந்து எவ்வளோ போட்டீங்க இப்போ? முப்பத்தி ஆறாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா.
முப்பத்தாறாயிரத்தி ரெண்டாம்.
ஓகே
இந்த அலுமாரினா மலேசியன் போர்டு தான்.
ஓகே.
இதுதான் இப்ப இந்த ப்ரொமோஷனுக்கு ஸ்பெஷலா போட்டிருக்கோம்.
ஆ
இந்த அலுமாரியில இப்ப ப்ரொமோஷன் படி டிஸ்கவுண்ட் கழிச்சு முப்பத்தொன்பது தொள்ளாயிரம் போகுது.
இது ஓகே triple Dora?
ஆறுக்கு நாலு size, three door, triple door.
ம் பாருங்க, மூணு டோர் உள்ளது. பாருங்க, இது ஒரு தனி இது இதாக இருக்கும். நல்லா இருக்கு. இதுலயே கண்ணாடியும் இருக்கு. இந்த அல்மாரி பாருங்க, எவ்வளவு பெரிய அல்மாரின்னு சொல்லி. இதுல ப்ரைஸ் வந்து இப்போ டிஸ்கவுண்ட் கழிச்ச அப்புறம் உங்களுக்கு வந்து நாற்பத்தி நாலு அஞ்சூறு ரூபாய். எம்ஆர்பி வந்து ஐம்பத்தி மூணு எழுநூற்றி ஐம்பது. இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணி நாற்பத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுவா போட்டுருக்கு. பாருங்க, எவ்வளோ பெரிய அலுமையான்னு சொல்லுவாங்க. அதில் கலர் வந்து ஒரு நல்லா ரிச், தனி யூனிக் நல்லா இருக்கு. இந்த இது பாருங்க, ரெண்டு டோர் இதுல. அதை விட வந்து இது என்ன இது வந்து இது அதே மாதிரி தான் ரிபிள் டோர் தான் பாருங்க. அப்படி இதுக்கு இதாக இருக்கும், நல்லா இருக்கு. ஒரு யூனிக் இதாக இருக்கு. இந்த கீழே லாச்சி இது ரெண்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து அதே அளவு அலுமாரி தான், நல்ல பெருசு நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்து ஒரு கண்ணாடி அடிச்சிருக்கு, நல்லா இருக்கு. இந்த இது பாருங்க உள்ள எவ்வளவு பெரிய இதுன்னு சொல்லி.
எல் சோஃபான்னா இது டிஸ்கவுண்ட் காலேஜ் இப்போ நாங்கள் கொடுக்குற ப்ரொமோஷன் ப்ரைஸ் படி எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே, இந்த எல் ஷேப் ஃபுல்லாக இதாக வரும் என்ன?
எல் செட் அப்படியே ஃபுல் செட்.
இதுக்கு அந்த ஸ்டூல்ஸ் ஒன்றும் இல்லை என்ன?
இதுக்கு டீப்போ வராது.
டீப் வரா?
இது எந்த டீப்போன்னு சொல்லி அந்த கோர்னர்ல உள்ளே ஒரு டீப்போ தான்.
ஓகே ஓகே, ஸ்டீல் அல்மாரிகள் கொஞ்சம் இருக்கு.
ஸ்டீல்.
பார்த்தீங்கன்னா இதுலேயும் டிஸ்கவுண்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு வாங்கக்கூடியதாக இருக்கும். இது டபுள் டோர், உள்ள ஒரு லாட்சி போட வருது. ஓகே, ஸ்டீல்லையும் ஒரு நல்ல இது இருக்கு.
இது வந்து ஆறுக்கு நாலு எம்டிஎஃப் போர்டு. இது வந்து எங்கள்கிட்ட ஃபேக்டரியிலேயே செய்தது.
ஆ ரைட்.
இது உள்ளுக்கு நல்ல திக்னஸ் போர்டில் ஹேங்கர் டைப்பும் இருக்கு. மற்றது உங்களுக்கு தட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்கு. தேவையான ஹேங்கரா யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி இந்த தட்டை எடுத்துட்டு பாவிக்கலாம்.
ஆ ரைட், எடுத்து போட்டு இதாக பாய்க்கலாம். அதாவது இந்த ஆஃபீஸ் அலமாரிகள் மாதிரி ஆஃபீஸ் லுக்கில் இருக்கும் பாருங்க. முப்பதாயிரம் ரூபா முப்பத்தாயிரம் ரூபா வளமையா எம்ஆர்பி ரேட் போட்டிருக்கு. ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு முப்பதாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு முப்பதாயிரத்தி எண்ணூறு முப்பதாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆ குறைஞ்சது அறுபத்தெட்டாயிரத்தி எழுநூறுவாயிலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் சோஃபா செட் இருக்கு. பாருங்க, இதை வந்து குறைஞ்ச விலையில இருக்கு. ஆனால் இது வந்து முதிரை அறுபத்தெட்டாயிரத்தி எழுநூறு ரூபா. இந்த மூன்று செட்டும் பெறும், இந்த ஸ்டூலும் பெறும். அது ஃபுல்லாக முதிரை மேம் நான் எல்லாம்.
முதிரை மேடம்.
ஓகே
ப்ரொமோஷனுக்காண்டி நான் ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணி செய்தது பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கஸ்டமர் நான் இப்போ சப்ளை பண்ணி கொண்டிருக்கேன்.
ஓகே, பத்தாயிரத்தி ஓகே சூப்பராக பாருங்க.
பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா
பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. பார்க்க நல்லா இருக்கு. பாருங்க, மூணுக்கு ஒரு மிரர், அதோட லாச்சியும் ரெண்டு ஒரு லாச்சி என்ன ஒரு லாச்சியும் பெறும்.
ஒரு லாட்ஜ்.
நல்லா இருக்கு.
இது ஒரு லக்ஸரி மாடலான சோஃபா.
ஓகே
இது வந்து டிஸ்கவுண்ட் கழிச்சு ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபா போகுது வித் ஸ்டூலோட.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு. உருண்டை தலையணி இதெல்லாம் வச்சு ஒரு பார்க்க நல்லா அழகா இருக்கு, நல்லா இருக்கு. பிரைஸ் என்ன? ஒரு லட்சத்தி இருபது எழுநூற்றி நாற்பது ரூபா.
ஒரு லட்சத்தி இருபது இருபதாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபா
நல்லா இருக்கு. அந்த மூன்று இதுவும் பெறும், ஸ்டூலும் பெறும். நல்லா இருக்கு. இந்த சாஞ்சிருக்கு நல்ல சொகுசா நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த இதுல இது வந்து எழுபத்தி மூவாயிரத்தி எண்ணூறு ரூபா போட்டிருக்கு ஆஃப்டர் டிஸ்கவுண்ட். இது வந்து ஒரு மூன்று இதுவும் பெறும், ஸ்டூலும் பெறும்.
ஸ்டூல்.
பாருங்க, ஆறு கதிரையோட ஒரு அழகான டைனிங் டேபிள் இருக்கு. ஆனா அதுல விலை என்ன?
இது எண்பத்தாறாயிரத்தி ஐநூறு ரூபா.
எண்பத்தி எட்டு அஞ்சூறு ரூபா. இந்த ஆறு கதிரை இது வரும்.
ஆறு கதிரையும் டேபிள்ஸ் அப்படி ஃபுல் செட்.
என்ன மரம் என்ன இது?
தேக்கு மேடம்.
தேக்கு மரம். பாருங்க, ஒரிஜினல் தேக்கோட இந்த ஆறு கதிரையோட வரும். சேம் தான் அதில் வேணா.
ஓ, அதுல எட்டு சேர்ஸ் உள்ளதும் இருக்கு.
ஆ ரைட். அது என்ன விட்டு சேர் உள்ளது?
எட்டு எட்டு சேர்ஸ் உள்ளது வந்து பிளேன் டொப்பு ஃபுல்லாவே வரும்.
ஆ
ஒரு லட்சத்தி இருபது ரூபா போகுது. எட்டு கதிரையும் டேபிளும் ஃபுல் சைஸ்.
ஆ
எட்டுக்கு நாலு சைஸ்.
அதே மாதிரி இதில் வந்து எட்டு சேரோடையும் வந்து டைனிங் டேபிள் இருக்கு. என்ன மரம் இது?
தேக்கு மரம்.
இருக்கு. அதனால நல்லா வெயிட்டாக இருக்கு. அதே மாதிரி இங்காலையும் வந்து அலுமாரிகள் இருக்கு. இது வந்து அந்த டபுள் டபுள் டோர் நினைக்கிறேன். டபுள் டோர் ரெண்டு இதுக்கே சொல்லக்கூடிய இருக்கு. ஆ இது என்ன இல்லைண்ணா?
இது வந்து இப்ப கஸ்டமருக்கு ப்ரொமோஷன், அதாவது எங்கள்கிட்ட ஏற்கனவே வாடிக்கையாளராக உள்ள கஸ்டமருக்கு மட்டும்தான் இந்த ஒரு ப்ரொமோஷன் ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே
எங்கள்கிட்ட இப்ப தொடர்ந்து வாடிக்கையாளராக இருக்கிற கஸ்டமருக்கு நாங்கள் ஏதாவது பெனிஃபிட் செய்யணும்ன்றக்காண்டி இந்த கபோர்ட் வந்து நார்மலா இப்ப ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு ரூபா போகுது.
ரைட்டு
எங்களோட வாடிக்கையாளர் கஸ்டமருக்கு மட்டும் நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்துக்கு இது ஸ்பெஷல் ப்ரொமோஷன்ல கொடுத்துட்டு இருக்கோம் வாடிக்கையாளர்களுக்கு மட்டும்.
ஓகே ஓகே மட்டும். ஓகே ஓகே அது நல்ல பெரிய ஸ்பேஸ் இருக்கு, உடுப்பு எல்லாம் வைக்கலாம். அப்புறம் இங்காலையும் ஒரு இது இருக்கு, அதாவது ரிவில் டோர். இது வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா நார்மலாக இந்த ப்ரைஸ். இப்போ வந்து ஆஃபர் டிஸ்கவுண்ட் வந்து ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபா போட்டிருக்கு. நல்லா இருக்குது. இந்த கலர் கொஞ்சம் நல்லா இது மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி ஒரு ட்ரிபிள் செட்டப் இதில் வர்றது. இதுல விலை பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்கு முதலாவது வந்து எம்ஆர்பி வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. இப்போ ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் கழிச்சு வந்து ஒன்று எட்டு நூற்றி இருபது, அதாவது ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபா கிடைக்கும். நல்லா இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு ஸ்டூலோடையும் மூன்று செட் இதுவும் பெறும். இது வந்து ட்ரிபிள் மூன்று பேர் இருக்கலாம், அது வந்து ஒரு ஆள் இருக்கக்கூடிய, இது வந்து ரெண்டு பேர் இருக்கலாம். வேணாம் பாருங்க, அந்த ஈ சேர், அதாவது ஈசி சேர்னு சொல்லுவாங்க பாருங்க. நல்லா அழகான ஈ சேர் இருக்கு. இந்த விலை வந்து பதினேழு தொள்ளாயிரம் ரூபா. நல்லா இருக்கு பாருங்க, மரத்துல இதா இருக்கு. மாதிரி இப்படி நீங்க நல்லா டயர்டா இருந்தா அதை காலை நீட்டிட்டு படக்கூடிய இருக்கு, அழகா இருக்கு. ம் ஆ நல்லா இருக்கு.
இந்த model sofa three one one sofa. இது வந்து இப்ப ப்ரொமோஷன் பிரைஸ்ல போகுது நாற்பத்தொன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா.
Okay right okay okay.
Three one one full set.
என்ன விலை டியூப்லைட் என்ன விலை இது?
ரிபிள் பெட்டுனா இது முதிரை கட்டில் நாற்பத்தி நாலாயிரம் ரூபா போகுது டிஸ்கவுண்ட் கழிச்சு.
ஆ
இதுன்ற சைஸ் வந்து எழுபத்தெட்டுக்கு அறுபது.
ஓகே அது ஆ ஓகே
அது வந்து ஆறுக்கு நாலு டபுள் கட்டில் தேக்கு.
ஓகே ஓகே. மற்ற இதுக்கு உரிய மெத்தையில் என்ன உங்கள்கிட்ட மெத்தையில் இப்போ சிங்கிளுக்கு டபுளுக்கு ட்ரிபிளுக்குலாம் இருக்கா? இப்போ
எல்லா சைஸ் மெட்ரஸும் இருக்கு. எங்கள்கிட்ட ஃபோம் மெட்ரஸ்ல இருந்து ஸ்ப்ரிங் மெட்ரஸ் மட்டும் எல்லா சைஸானது உங்களுக்கு தேவையான எல்லா மெட்ரஸும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
என்னென்ன விலையில இருக்கு?
நார்மலாக ஃபோம் மெட்ரஸ் வந்து டபுள் சைஸ் மெட்ரஸ்னா ஆளுக்கு குறைஞ்சது ஒரு எட்டாயிரத்துல இருந்து போகுது. ஸ்ப்ரிங் ஐட்டம் முப்பத்தையாயிரம் டபுள் பெட், மற்றது நாற்பதினாயிரம், ஐம்பத்தி நாலு. ஒவ்வொரு ப்ரைஸ் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் படும்.
சரி சரி
மற்ற ஸ்ப்ரிங் மெட்ரஸ் ஐட்டங்கள் எல்லாத்துக்குமே பதினஞ்சு வருஷம் வாரண்டியும் கொடுக்கும்.
ஓகே. பார்த்தீங்கன்னா டிவிஎல் இருக்கு, முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி பேனசோனிக். என்ன என்ன விலை போடுறீங்க அது?
இது முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி பேனசோனிக்னா ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல.
ஓகே ஓகே.
மற்றது எங்கிட்ட ஐவா tv ஐட்டங்களும் இருக்கு. ஐவால வந்து four K ultra H D smart T V இருக்கு.
எத்தனை இன்ச்சுண்ணா? செம்மையா இருக்கு.
இது வந்து அறுபத்தஞ்சு இன்ச்சு பெருசு.
ஆ ஆ
மற்றது எங்கள்கிட்ட ஐம்பத்தஞ்சு இன்ச்சு இருக்கு, நாற்பத்தி மூணு இருக்கு.
ஆ ஆ
மற்றது lg டிவின்னு சொல்லியும் இருக்கு, ப்ரைஸ் குறைஞ்சதா நார்மலா சைஸ்ல.
ஆ ஆ அது இந்த சைஸ் இல்லையா?
ஓ நார்மலா நாற்பத்தி மூணு இன்ச்சு எங்கள்கிட்ட எழுபத்தொம்பதாயிரத்தி எண்ணூறு ரூபாயில இருந்து ப்ரைஸ் அப்படி ஸ்டார்ட் பண்ணி ஆறு லட்சம் ரூபா மட்டும் இருக்கு sofa item smart T V
Okay okay okay. Smart smart டிவியா? Smart TV இது என்ன விலை இது?
ரெண்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் ரூபா ஸ்மார்ட் tv.
லட்சம் ஸ்மார்ட் tv என்ன? ஸ்மார்ட் tv பாருங்க, அறுபத்தஞ்சு இன்ச்சு ரெண்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் ரூபா ஸ்மார்ட் tv. நல்ல நல்ல. மற்ற பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள்கிட்ட வந்து வெளிட்ட வந்து Eut Modern furniture என்ற பேரில் ஃபேஸ்புக்கில் வேண்டிய அப்டேட் கொடுத்து வந்துப்பினோம். இதை பார்த்தீங்கன்னா உங்களோட வீடியோவையோ உங்களோட ஃபேஸ்புக்கில் பேஜ்லேயோ பார்த்துட்டு இப்போ வெளிநாட்டில் உள்ள ஆட்கள் வந்து தங்களோட வயசு போன அம்மா அப்பா எதுவும் இல்லை, அவைகளுக்கு வந்து சாமான் வேண்டணும்னு சொன்னால் உங்களை தொடர்பு கொண்டு பே பண்ணிட்டாங்க, காசு கட்டின அப்புறம் நீங்கள் அவைகளுக்கு கொண்டு கொடுக்கக்கூடிய இருக்கும்.
ஓ ஓ நாங்கள் வீட்டில் இப்போ எங்களுக்கு நார்மலாக எல்லாம் புக் பண்ணி ஆன்லைனில் புக் பண்ணி அவங்க சில பேர் வந்து இமீடியட்டாக இன்றைக்கே கொடுக்க சொன்னால் இன்றைக்கு டைமை பொறுத்து நாங்கள் இன்றைக்கு டெலிவரி பண்ணுவோம்.
ரைட்,
எல்லாத்தையும் அவங்க ஒரு டேட் ஒன்று சொல்லுவாங்க, இந்த டேட்ல எங்கள் அம்மா கொண்டு நீங்கள் கொடுக்கணும்னு சொன்னால் அவங்க வீட்டையே கொண்டு அவங்க எங்கே வைக்க சொல்றாங்களோ, இன்கேஸ் மாடியா இருந்தாலும் ஏற்றக்கூடிய சாமான்னா நாங்கள் ஏற்றி கட்டாயம் சொல்ற இடத்துல வச்சிருந்தா எங்களுடைய எல்லாம் ஃபினிஷ் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே. அப்போ இதுக்கு உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு? அது
வாட்ஸ்அப் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து zero seven seven four seven eight four three seven six.
Okay, இதை நம்ம வந்து உங்களை டிஸ்பிளேலையும் போட்டு விடுறேன். பார்த்தீங்கன்னா இந்த எஃபியில் வந்து டெய்லி அப்டேட் ஆகும். அதை பார்த்துட்டு இல்லாட்டி எங்களை வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் தொடர்பு கொண்டா இவள்கிட்ட வந்து இப்படி இலகுவாக வேண்ட முடியும். ஓகே, பார்த்தீங்கன்னா அந்த கடைக்கு வந்தோடனே ஒரு அழகான சோஃபா செட் இருக்கு. பாருங்க, ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய். பாருங்க வந்து டபுள் ட்ரிபிளா டபுளா புரிம்பாது எல் ஷேப் பாருங்க, எல் எல் ஷேப் வந்து பாருங்க ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா.
எழுபத்தையாயிரம் ரூபா. இது எல் ஷேப், அப்படி ஃபுல் ஷேப். அதுல
ஒரு ஸ்டூலோட இதோட இருக்கு, நல்லா இருக்கு. வேற இங்கே இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா இந்த அயனிங் டேபிள் பார்த்தா
iron folding stand,
காட்டுங்க.
iron folding stand இது.
ஆ,
இது நார்மலா இப்போ நாங்கள் ப்ரொமோஷன்ல கொடுக்குறோம் ரெண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா.
நான் வந்து இந்த என்ன சொல்றது விலை குறைவான நேரத்தில் வேண்டியக்கு இது இந்த விலை வந்து மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் கிட்ட வேணும்னா பாருங்க, அது வந்து இப்போ கூடி இது விலை வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது.
எழுநூற்றி ஐம்பது,
உண்மையில நல்ல ப்ரைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு அவுட்டோர் சேர் இருக்கோம். பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படிங்க ஒரு அவுட்டோர் சேர் உண்டு. ஆனால் இது வந்து ஒரு டூ இன் ஒன். அதாவது நாங்கள் இப்போ இதில் இருந்து தப்பண்டு சாப்பிடணும்டா பாருங்க, டட்டடாங் பாருங்க, இருந்து இதுல இருந்து சாப்பிடக்கூடியதா இருக்கும். கதிரியாகவும் பாவிக்கலாம், இருந்து சாப்பிட டைனிங் டேபிளா ஒரு மல்டி ஜூஸ் நல்லா அழகா இருக்கு. ஆனால் இந்த விலை என்னன்னா நாற்பத்தோராயிரம் ரூபா.
நாற்பத்தோராயிரம் ரூபா.
நீங்க புரிம்பா மேசை அவுட்டோர் சேர் எதுவும் பண்ண தேவையில்லை. இது வந்து டூ இன் ஒன்னா நாங்கள் கதையில சாப்பிட்றோம், அம்மா தம் அம்மா வந்து தம்பி சாப்பிட வராங்க, நாங்கள் இதுல இருந்து சாப்பிடக்கூடிய ஒரு அழகா நல்லா இருக்கும். பாத்தீங்களா, நல்லா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உள்ள எல்லா இதே உங்களுக்கு கொடுத்த காட்டிப்பேன். பார்த்தீங்கன்னா தளவாட பொருட்கள்லேருந்து எலக்ட்ரிக் பொருட்கள் வரைக்கும் பத்து வீதம் முதல் நாற்பது வீதம் வரை இங்கே வந்து விசேட விலக்களை வழங்குறோம். பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பிள்ளைகளுக்குரிய படிக்கிற மேசை இருக்குது பாருங்க, அழகா இருக்கு. இந்த விலை வந்து பதினேழாயிரத்தி நூறுரூவா. அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ரோலிங் சேர்ஸும் இருக்குது. அந்த கம்ப்யூட்டர் மேசைக்கு இருந்து இலகுவா வேலை செய்யறது இந்த ரோலிங் சேர் நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து பதினாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா ரோலிங் சேர். பார்த்தீங்கன்னா நிறைய கேஸ் அடுப்பு இருக்குது. இது வந்து கிளாஸ் ஒர்க் பாருங்க, இந்த டிசைனை பார்க்கவே ஒரு நல்ல அழகா இருக்கு. இதுல விலை வந்து ஐயாயிரத்தி எண்ணூறு ரூபா. பிராண்ட் நேம் டைகோ.
பாருங்க, நிறைய விதமான இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் சில இடத்துல எங்களுக்கு வீடு சின்னதா இருக்கு, டைனிங் டேபிள் எல்லாம் வைக்கலாம்னு நினைப்பீங்க. நீங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி சின்ன அளவுல டைனிங் டேபிள் இருக்கு. பாருங்க, இது விலை வந்து நாற்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, அதாவது நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய், நாற்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. பாருங்க, இது வந்து சின்ன ஸ்பேஸே காணும் அழகான டைனிங் டேபிள். பாருங்க, எடுத்து இப்படி வச்சுடலாம். அந்த இடம் வந்து நல்லா குறையத்தான் பிடிக்கும். ஒரு சின்ன நாங்க ஒரு சின்ன குடும்பம் மூன்று பேர் டைனிங் டேபிள் வைக்கலாம் ஏழாண்டு ஒரு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல அழகான இதா இருக்கும். அது என்ன கிளாஸ் இது? பாத்தீங்கன்னா மேல டொப் வந்து கிரைண்டர் செஞ்சது. பாத்தீங்கன்னா இது டீயோ சாப்பாடு ஊத்துனா வந்து இலகுவா வந்து துறைச்சி பாக்க ஈஸியா இருக்கும், நல்லா இருக்கு. பாத்தீங்கன்னா நீங்க நினைப்பீங்க டைனிங் டேபிள் பெருசா தான் இருக்கும், அதுக்கு ஒரு பெரிய இடம் தேவைன்னு சொல்லி. அப்படி எதுவுமே இல்லை. இந்த பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குடும்பம் வீட்டுக்கு ஒரு நாங்க மூன்று பேர் ரெண்டு நாலு பேர் இருக்கோம்னா அதுக்கு அழகான டைனிங் டேபிள்.